நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பாலக்கோடு கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் கரும்பு அரவை பணி தொடக்கம். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் இயங்கி வரும் தர்மபுரி மாவட்ட கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அரவை பருவத்திற்கான கரும்பு அரவை பணியை மாவட்ட வருவாய் அலுவலர் கவிதா தலைமை வகித்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் செயலாட்சியர் ரவி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோ மாதப்பன், தடங்கம் சுப்பிரமணி, வெங்கடாச்சலம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நடப்பு ஆண்டில் ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் கரும்பு அரவை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக ஆலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்நிகழ்ச்சியில் பாலக்கோடு பேரூராட்சித் தலைவர் P K Murali, Chinnasamy, A V Kumar, Mariappan, Muthumani Anandan, Vasanthan, Sekar, Veeramani மற்றும் ஆலை தொழிலாளர்கள், விவசாயிகள் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக முனியப்பன்.